வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம திருச்சி Mangal and Mangalல இருந்து வளையல் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து வளையல் கலெக்ஷன்ஸ் வந்து போடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வளையல் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம வந்து லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய நிறைய வளையல் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு டிசைனும் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வந்து ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய இந்த வளையல் பாருங்கள், டிசைன் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது, நல்லா தடியாகவும் இருந்தது. இதோடைய வெயிட் வந்து பதினாறு கிராம் நானூற்றி இருபது மில்லிகிராம். அதே டிசைனில் வந்து பக்கத்தில் இருக்கிறது வந்து கொஞ்சம் மில்லிகிராம் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ காட்டக்கூடிய எல்லா வளையலுக்குமே வந்து செவன் பர்சன்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு அந்த வேஸ்டேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் காட்டியிருக்கக்கூடிய எல்லா வளையலுமே வந்து அந்த பதினாறு கிராம் அந்த நானூற்றி சொச்சம் மில்லிகிராம் அந்த மாதிரி வந்து காட்டியிருக்கேன். இதில் வந்து சிங்கிள் பேங்கிளாகவும் கிடைக்கும். நமக்கு வந்து ஒரு bangle வந்து எட்டு கிராம், அதாவது ஒரு பவுன் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னாக்கா நம்ம சேனல் பேர் சொல்லிட்டு நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு வளையல் கூட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டாக தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லை, ஒவ்வொரு வளையலாக கூட எடுத்துக்கலாம். ஒரு வளையல் வந்து எட்டு கிராம் அப்படின்ற மாதிரி ஒரு பவுனுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. செவன் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் வருது. இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறது எல்லாமே வந்து பேர் வளையல் தான், அதாவது ரெண்டு வளையல் சேர்ந்தது மாதிரி. ஆனால் நம்ம வந்து சிங்கிளாக கூட எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு வளையல் சேர்ந்து பதினாறு கிராம் வருது. இதுவே நம்ம வந்து சிங்கிளாக எடுக்கிறோம் அப்படின்றப்போ எட்டு கிராம் தான் வரும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டிசைன்ல எல்லாம் பாருங்கள், எவ்வளோ வந்து அந்த தனித்துவமாக காட்டியிருக்கிறாங்க. ஒன்றுக்கு ஒன்று பார்த்தது மாதிரியே இருக்காது. நம்ம வந்து பிளைனாக வெறும் gold மட்டும் இருக்கிறது மாதிரியும் எடுக்கலாம், இல்லை வந்துட்டு உங்களுக்கு வந்து எனாமல் வச்சும் எடுக்கலாம். இப்போ பார்க்கக்கூடிய இந்த bangle பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பத்தொம்போது கிராம் வந்து இதோடைய வெயிட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு வந்து ஒம்பது பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயுமே வந்து சிங்கிள் bangle வந்து நமக்கு கிடைக்கும். நான் சொல்கிறது அந்த பத்தொம்போது கிராம் சொச்சம் மில்லி கிராம் சொல்கிறது வந்து ரெண்டு பேங்கிளாக சேர்ந்தது. இதுலேயுமே வந்து நம்ம சிங்கிளாக எடுத்துக்கலாம். சிங்கிளாக எடுக்கிறோம் அப்படின்றப்போ ஒரு வளையல் என்ன வெயிட் வருதோ அது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த bangle பாருங்கள், இருபது கிராம் நூற்றி இருபது மில்லி கிராமில் இருக்குது. ரொம்பவே அழகாக இருந்தது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, நல்லா அழுத்தமாக இருக்குது. கிராம் வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் நல்ல ஒரு அழுத்தமாக இருக்குது. நமக்கு வளைஞ்சிருமோ அந்த மாதிரிலாம் இல்லாமல். இப்போ இந்த வளையல் பாருங்கள், ரொம்பவே யூனிக்காக இருந்துச்சு. நல்லா வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் அந்த கட் கட்டாக வச்சு அந்த பண்ணியிருக்க டிசைனாக இருக்கட்டும், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வளையல் வந்து உள் சைடு வந்து அவங்களே வந்துட்டு அடைச்சது மாதிரி செஞ்சுருக்காங்க. அதாவது நம்ம வந்து போலாக இருக்கும், நம்ம எக்ஸ்ட்ராவாக அந்த வளையல் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இவங்க அடைச்சது மாதிரியே செஞ்சுருக்கிறதுனால நம்ம வந்து டெய்லி வியர் பண்ணுறதுக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடைய வெயிட் வந்து இருபது கிராம் அறநூற்றி அஞ்சு மில்லி கிராம். இதுவே வந்து சிங்கிளாக எடுத்தோம்னாக்கா பத்து கிராம் அந்த சொச்சம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல டிசைன்ஸாக இருந்துச்சு. நம்ம வந்து இதெல்லாம் ஒரு பவுனுக்கு கிடைக்கிது, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கவே வேணாம். நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ணுறது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு பேங்கில் நம்ம வந்து சேர்ந்து எடுக்கணும் அப்படின்றப்போ ரெண்டு பவுனு ரெண்டரை பவுனு அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே வந்துட்டு சிங்கிளாக எடுக்கிறோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து ஒரு பவுன் ஒரு பத்து கிராம் இந்த மாதிரிலாம் எடுக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்பவே நல்லது. பார்த்தீங்களா, ஈஸியாக வந்து ஒரு கையில் வந்து வளையல் போட்டுட்டு இன்னொரு கையில் வந்துட்டு வாட்ச் வியர் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு கிளிட்டரிங் மாதிரி இருந்தது. ஆனால் வந்துட்டு அந்த ஃபினிஷிங் வந்து அப்படி கொடுத்துருக்குறாங்க, எதுவும் எக்ஸ்ட்ராவாக இல்லாமல். இது வந்து மோஸ்ட்டாக நிறைய பேர் வந்து விரும்பி வாங்கக்கூடிய வளையல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது வந்து ரெண்டு ரெண்டு நாலு bangle இருக்குது. இதோடைய வெயிட் வந்து நான் காமிக்கிறேன், அவங்க காட்டுவாங்க இல்லையா. அப்போது இருபத்தி நாலு கிராம் நூற்றி எழுபது மில்லி கிராம் இருக்குது. அதாவது மூணு பவுன் கிட்ட இருக்குது. நமக்கு மூணு பவுன் அப்படின்றப்போ ஒரு வளையல் வந்து, அதாவது ரெண்டு பேர் ரெண்டு வளையல் சேர்ந்தது வந்து மூணு பவுன் வருது. அப்போ சிங்கிளாக வாங்கினோம் அப்படின்றப்போ நமக்கு வந்துட்டு ஒன்றரை பவுன் அந்த மாதிரி வரும். அடுத்து இந்த வளையலுமே வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக எப்பயுமே மூமெண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வளையல் வந்து நல்லா மூமெண்ட்டில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன் கூட. பார்க்குறதுக்கு வந்து ஒரு bangle போட்டாலும் நமக்கு வந்து ரெண்டு போட்டது மாதிரியான ஒரு லுக் வந்து கொடுக்கும். இதோடைய வெயிட் வந்து இருபத்தி நாலு கிராம் இரநூறு மில்லிகிராம். இதோடைய வேஸ்டேஜ்னு பார்த்தோம்னாக்கா நைன் பர்சன்டேஜ் வந்து இதோடைய வேஸ்டேஜ் வருது. இப்போ நான் செகண்டாக காட்டிகிட்டு இருக்க இந்த ட்ரைஃப்லாம் வந்துட்டு உங்களுக்கு செவன்லேருந்து ஒரு நைன் பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜாக போட்டிருக்கிறாங்க. திருச்சியிலே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியான மினிமமாக நமக்கு வந்து வேஸ்டேஜ் இருக்கக்கூடியது அப்படின்றது வந்து Mangal and Mangalல தான். ஒரு சில ஷாப்பெல்லாம் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னாக்கா மினிமமே வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படியெல்லாம் இருக்கும். நம்ம வந்து அதை போடுறது போட்டு அவ்வளோ பைசா போட்டு வாங்குறதுன்றதே ரொம்ப மலப்பாக இருக்கும். அடுத்து இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஒரு பாதி வந்து லீஃப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. உள் பக்கமும் நல்லா அடைச்சி வர்றதுனால நமக்கு வந்து ரெகுலர் யூஸ்க்கே ரொம்ப நல்லாயிருக்கும். புடவையெல்லாம் கூட நம்ம எப்படி போட்டாலும் அந்த மாட்டி இழுக்காது. இதோடைய வெயிட் வந்து இருபத்தி அஞ்சு கிராம் சாரி இருபத்தி ஆறு கிராம் அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு மில்லி கிராம். ரொம்ப நல்லாவே இருந்தது இதோடைய டிசைன் வந்து. நமக்கு வந்து ஒரு குழந்தையெல்லாம் வச்சிட்ருக்குறோம் அப்படின்றப்போ அந்த அவங்களுக்கு வந்து கிழிக்கிறது அந்த மாதிரிலாம் கீறுறது அந்த மாதிரிலாம் இல்லாமல், இப்போ சாரியே வந்து நம்ம பட்டு சாரி கட்டுறோம் அப்படின்றப்போ கொஞ்சம் பயப்படுவோம், புடவை எதுவும் மாட்டி அந்த நூல்லாம் இழுத்துக்குமோ அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு யூனிக்காக இருந்தது அந்த டிசைன் வந்து.
இப்போ இனிமே பார்க்கக்கூடியது எல்லாம் வந்து ஒரு மூணே கால் பவுன், மூணு டு மூணே கால் பவுனுக்குள்ளே இருக்கக்கூடிய வளையல்கள் தான் பார்த்துட்ருக்குறோம். இதுலேயுமே வந்து டிசைன்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம இதுலேயுமே வந்து சிங்கிள் bangle வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி இப்போ காட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த bangle வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து நிறைய விரும்பி வாங்கிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மூமெண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம ஒரு வளையல் வந்து ஒரு பார்டருக்கு போடுறோம் அப்படின்னா கூட இதில் ஒரு ரெண்டு வளையல் இருந்தது அப்படின்றப்போ நம்ம வந்து வேற வேற வளையலுக்கு வந்து பார்டராக க போடுறப்போ ரொம்ப அழகாக இருக்கும். அந்த டிசைன் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது பார்க்குறதுக்கு. அது மாதிரி இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது வளையல் டிசைன் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்றப்போ நீங்கள் அதை வந்து ஸ்க்ரீ ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு கூட எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம வாங்கலாம். அது கூடவே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வந்து வளையல் இல்லை மற்ற மற்ற நகைகள்லாம் வந்து காட்டுறோம் இல்லையா, இதில் வந்து வெயிட் எல்லாம் பார்த்து வச்சுட்டு நான் ஃபாலோ பண்ணக்கூடியதை வந்து சொல்கிறேன். வெயிட் எல்லாம் பார்த்து வச்சுட்டு அதுக்கு தகுந்தது மாதிரி ஒரு நகைச்சீட்டு போடுறதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஒரு பணமாக சேமித்து வச்சு எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி எடுக்கிறப்போ நமக்கு வந்து நிறைய நகை சேரும். இது வந்து ப்ராக்டிக்கலாக நான் வந்து எனக்கு வந்து ஏற்பட்ட அனுபவம். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வளையல்லே வந்து சிங்கிளாக வந்திருக்கும், அதாவது மெல்லிசாக இருந்திருக்கும். அது வந்து ஒரு ஒரு பவுன், அதாவது ரெண்டு வளையல் வந்து ரெண்டு பவுன், ஒரு வளையல் ஒரு பவுன் அப்படின்ற மாதிரி. இது வந்து மூணே கால் பவுன் கிட்ட வருது. இதுவே பார்க்குறதுக்கு நல்லா பார்வையாக தடியாக இருக்கும், நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது அந்த டிசைன். இப்போ பார்க்கக்கூடிய அந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து அந்த மூணு டு மூணே கால்குள்ளே இருக்கக்கூடியது. ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து நம்ம வெயிட் வந்து காட்டிகிட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சாம்பிளுக்கு மட்டும் காட்டிட்டு மிச்சம் எல்லாம் வந்து ஓவரால் அப்படியே காட்டுறேன். இதுக்கும் வந்து வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா நைன் பர்சன்டேஜ் கிட்ட வேஸ்டேஜ். இப்போ வந்து சிங்கிள் bangle வந்து பார்க்குறோம், ஸ்க்ரூ டைப்பில் இருக்கக்கூடியது. நம்ம வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வளையல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு பவுன்ல இருந்தே நமக்கு வந்து கிடைக்குது. சாம்பிளுக்கு வந்து இது வந்து காட்டியிருக்கேன். ஒரு ரெண்டு பவுன் மூணு பவுன்ல இருந்தே வந்து இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோடைய வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு கிராம் எட்நூற்றி எழுபது மில்லி கிராம். இதோடைய வேஸ்டேஜ் பார்த்தோம்னாக்கா நைன் பர்சன்டேஜ் தான் இதோடைய வேஸ்டேஜ். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் கையில் போட்டுமே பார்த்தேன். நம்ம வந்து வாங்குகிறோம் இல்லை அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு பார்க்குறதுக்கு கண்ணில் வந்து தங்கத்தை பார்க்குறதுக்கு, அதை வந்து கையில் போட்டு பார்க்குறதுக்கெல்லாம் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்பவே ஆசை இருக்கும் இல்லையா? அது மாதிரி வந்து நான் போட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி இப்போ உங்கள்கிட்ட வந்து காட்டின இந்த பேங்கிள்லாம் வந்துட்டு நீங்கள் வேறு ஏதாவது கடைகளில் வந்து இந்த மாதிரி வேஸ்டேஜில் எடுத்துருக்கிறீங்களா அப்படின்றத வந்து சொல்லுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து தெரியும் தெரியணும் அப்படின்றதுக்காக கேட்குறேன். நான் வந்து பார்த்த வரைக்கும் மற்ற மற்ற கடைகள்ல எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக, அதாவது மினிமமே வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படியெல்லாம் வந்து சொன்னாங்க. ஆனால் Mangalல பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஏழு பர்சன்ட்லேருந்தே நமக்கு வந்து வளையல்லாம் கிடைக்கிது அப்படின்றது வந்து உண்மையாகவே ரொம்ப நல்ல விஷயம். இப்போ வந்து என் கையில் போட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இந்த மாதிரி பண்ணினேன். எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அதோட இந்த டிசைன்ஸில் வந்து உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னு பிளான் இருக்குது, அதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும், எப்படி சேமிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் கேட்டிங்கன்னா நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்காக. இந்த வளையல் வந்து என் கைக்கு எப்படி இருக்குது அப்படின்றதுமே வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கூடவே வந்து இன்னும் எந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்து பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்றதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நம்ம வந்து Mangal and Mangalல நிறைய ஜுவல் கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து Mangal and Mangal பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அது கூடவே வந்து கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.